Hello friends, சுமாரா ஒரு ஆயிரம் பேர் சாப்பிடக்கூடிய ஒரு கல்யாண விருந்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
மெனு என்ன அப்படின்னா, முஸ்லீம் மேரேஜ்ல இருக்கக்கூடிய menu mutton biryani, chicken gravy, தயிர் சட்னி, தால்ச்சா, கூடவே வந்து பாத்தீங்கன்னா பீர்னி, பிரெட் அல்வா. இதெல்லாம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கான லிஸ்ட். உப்பு இருபது கிலோ, மஞ்சத்தூள் இருநூறு கிராம், வரமிளகாய் தூள் ரெண்டு கிலோ, கொத்தமல்லி தூள் இருநூறு கிராம், பட்டை நானூறு, கிராம்பு நூத்தம்பது, ஏலக்காய் நூத்தம்பது, துவரம்பருப்பு ஆறு கிலோ, கடலப்பருப்பு மூணு கிலோ, புளி ஒரு கிலோ, நெய் எட்டு கிலோ, ஆரஞ்சு ஜிலேபி பவுடர் நாலு பேக்கெட், கடலை எண்ணெய் பதினஞ்சு கிலோ டின் மூணு டின்னு, விளக்கெண்ணெய் அரை கிலோ, பாஸ்மதி அரிசி அல்லது சீரக சம்பா அரிசி நூத்தி நாற்பது கிலோ, மட்டன் நூத்தி நாற்பது கிலோ, தயிர் எழுபது கிலோ, உதிரி மலம்பூண்டு நாற்பது கிலோ, இஞ்சி பன்னிரெண்டு கிலோ, சின்ன வெங்காயம் அஞ்சு கிலோ, பெரிய வெங்காயம் ஐம்பது கிலோ, கத்திரிக்காய் பத்து கிலோ, பச்சை மிளகாய் ரெண்டு கிலோ, சொரக்காய் பிஞ்சா பத்து கிலோ, தக்காளி நாற்பது கிலோ, புதினா தழை முப்பத்தஞ்சு கட்டு, கொத்தமல்லி தழை இருபது கட்டு, மாங்காய் நாலு கிலோ, எலுமிச்சம்பழம் பெரியது எண்பது பழம், விறகு ஐம்பது மனு, அது போக தேக்கு அடுப்பு இதெல்லாம் தேவையானது. தீப்பெட்டி ஒன்னு, சீமெண்ணெய் மூணு லிட்டரு, சிப்பி தட்டம் மூணு, சிப்பி கூடை மூணு, இரும்பு நார், அதாவது எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு அதை கிளீன் பண்றதுக்காக இரும்பு நார் நாலு, பிளஸ் அதுக்கு தேவையான சோப்பு, காடா துணி பத்து மீட்டர், இது வந்து சாப்பாடை தம் விடுறதுக்கு, கேஸ் சிலிண்டர் ஒண்ணு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல என்னெல்லாம் அடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரியாணி, தால்ச்சா, தயிர் சட்னி மூணு வந்து அடங்கிடுது. பிளஸ் இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவிக்கு உண்டான பொருட்கள் எழுதியிருக்காங்க. சிக்கன் கிரேவில ஊத்தக்கூடிய எண்ணெயும் வந்து இதுலயே சேர்த்து அடக் அடக்கமாயிருது. எண்ணெய், வெங்காயம் இதெல்லாம் வந்து இதுலயே வந்து ஆட் பண்ணிருக்காங்க. சிக்கன் கிரேவிக்கு வந்து ஐம்பது கிலோ சிக்கன், அதுக்கு வந்து மிளகுத்தூள் அரை கிலோ, கறி மசாலா தூள் அரை கிலோ, சிக்கன் மசாலா அரை கிலோ, கருவேப்பிலை ஒரு ஒரு கொத்து. இந்த சாப்பாடு ஆக்கருக்கு தேவையான மினரல் வாட்டர் ஒரு நாற்பது can. So plus இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பீர்னி அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கஞ்சி காய்ச்சுவோம், மில்க் மேட்லாம் ஊத்தி. அதுக்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னா எல்லாமே பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கான அளவுகள். ஸோ நாளைக்கு யாராவது உங்ககிட்ட இந்த பிரியாணிக்கு லிஸ்ட் சொன்னாங்கன்னா கூட இந்த வீடியோல இருக்கிறத பார்த்து நீங்க ஒப்பிட்டு கணக்கு போடுறதுக்கு வசதியா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான சமையல்காரங்க, ரொம்ப டேஸ்டா செய்யக்கூடிய, எங்க ஊருக்கே ஃபேமஸ் இவங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பீர்னிக்கு பாஸ்மதி கட்டிங் மூணு கிலோ, முந்திரி பருப்பு உடைச்சது ரெண்டு கிலோ, பாதாம் பருப்பு கால் கிலோ, பிஸ்தா பருப்பு கால் கிலோ, மில்க் மேட் டப்பா நாலு, சாரப்பருப்பு இருநூறு, பால் நாற்பது லிட்டர், அஸ்கா சர்க்கரை பதினஞ்சு கிலோ, குங்குமப்பூ ஒரு எம்எல், நெய் அரை லிட்டர், மஞ்சள் கலர் ஜிலேபி பவுடர் ஒரு பாக்கெட். இது கூட சர்க்கரை இல்லாத பால்கோவா ரெண்டு கிலோ. பிரெட் அல்வா நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தேவையான பொருட்கள், பெரிய பிரெட் பாக்கெட் அதுல வந்து பத்து கிலோ அளவுக்கு வாங்கிக்கணும். உடைச்ச முந்திரி பருப்பு மூணு கிலோ, சர்க்கரை இல்லாத கோவா ஒரு கிலோ, மில்க் மேட் டப்பா பத்து, ஏலக்காய் ஐம்பது, நெய் அஞ்சு லிட்டர், ரீஃபண்ட் ஆயில் பத்து லிட்டர், பால் இருபது லிட்டர், சர்க்கரை பதினஞ்சு கிலோ. பிளஸ் பாத்தீங்கன்னா இது கூட வந்து ஆள் கூலி, இன்றைய நிலவரப்படி சமையல் செஞ்சு கொடுக்கிற அந்த அம்மாவுக்கான கூலி வந்து நம்ம வந்து பதினாலாயிரம் ரூபாய் கூலி கொடுக்கணும். பிளஸ் சிக்கன் வறுவலுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், அந்த பீர்னி செய்யறோம் பாத்தீங்களா அந்த கஞ்சி மாதிரி பாயாசம், அதுக்கு ஆயிரம் ரூபாய், பிரெட் அல்வா செஞ்சோம்னா ரெண்டாயிரம் ரூபாய். பிளஸ் அவங்க வந்து வேலைக்கு ஆள் கூட்டிட்டு வருவாங்க, அஞ்சு பேர் கூட்டிட்டு வருவாங்க முதல் நாளே. அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் மேல ஐயாயிரம் ரூபாய் கூலியே வந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிட்ட வந்துரும் கூலியே. சோ இதுதான் வந்து கணக்கு. இது அடிஷ்னலா ஐஸ்கிரீம், பீடா இதெல்லாம் வந்து பொதுவாவே ரெடிமேடா சொல்லிடுவோம். சோ எதுக்காக நான் இதை இங்க ஷேர் பண்றேன் அப்படின்னா, உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க பிரியாணி சமைக்கும் போது இது வந்து நூத்தி நாற்பது கிலோ அரிசியும் நூத்தி நாற்பது கிலோ மட்டனும் போட்ட அந்த இதுக்கு உண்டான அளவுகள். சோ நீங்க உங்க அதே பத்தி லிஸ்ட் கொடுத்தாங்கன்னா நீங்க இதுல ஒப்பீடு செஞ்சு பார்த்து அதுக்கு உண்டானதை வந்து நீங்க செய்யறதுக்கு வசதியா இருக்கும். அப்படி இந்த விதத்துல செஞ்சோம்னாதான் நம்மளுடைய விருந்து வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்டா, நல்ல ஒரு முஸ்லீம் விருந்து அப்படின்னா இந்த மாதிரியான அளவுகள் போட்டு தான் செய்வாங்க. இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் தால்ச்சாக்லாம் எடுப்பாங்க, மீதி ஃபுல்லா மேக்சிமம் எல்லாமே பிரியாணிக்கானதுதான். தால்ச்சாக் எடுக்கிறதுலாம் கொஞ்சமா தான் எடுப்பாங்க.
நம்ம ask Jhansi home care products இப்போ உங்க வீடு தேடி வருது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க.
ஸோ இந்த மாதிரி சமைக்கக்கூடிய எல்லாமே ரொம்ப சுவையா ரொம்ப நல்ல ஒரு ரிச்சா இருக்கும். பொதுவா வந்து மட்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோவும் போடலாம், ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்னே கால் கிலோவும் போடலாம், அவங்க அவங்களோட இதை பொறுத்து. எக்ஸ்ட்ரா சிக்கன் கிரேவி வைக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு கிலோவே நமக்கு சரியா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வல்லம் தான் கணக்கு சொல்லுவாங்க. வல்லம் அப்படிங்கிறது வந்து நாலு படி அடங்கியது. நாலு படி அப்படிங்கிறதும் நாலு கிலோ அப்படிங்கிறதும் கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் வரும், ஒரு நூறு கிராம் தான் டிஃபரன்ஸ் வரும். சோ ஒரு வல்லத்துக்கு நம்ம நாலு கிலோ அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கலாம். ஒரு வல்லத்துக்கு எவ்வளவு பேர் சாப்பிட முடியும் அப்படின்னு பார்த்தா ஒரு வல்லத்துக்கு இருபத்தஞ்சு பேர் சாப்பிடலாம் சீரக சம்பா அரிசியா இருந்தா. இதுவே பாஸ்மதி அரிசியா இருந்தா ஒரு வள்ளத்துக்கு முப்பது பேர் வரைக்கும் சாப்பிடலாம். ஏன்னா பாஸ்மதி வந்து கொஞ்சம் தகட்டிரும், அதிகமா சாப்பிட முடியாது, போதுங்கிற ஃபீலிங் வந்து சீக்கிரமாவே வந்துடும். ரைஸ் நல்லா நீள நீளமா வாசமா இருக்கிறதுனால, அதனால கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். சோ அது பாஸ்மதி ரைஸ் போட்டோம்னா ஒரு வள்ளத்துக்கு முப்பது பேரும், சீரச்சம்பா ரைஸ் போட்டோம்னா ஒரு வள்ளத்துக்கு இருபத்தஞ்சு பேரும் சாப்பிடலாம். இது நல்லா பசியோட பெரியவங்களுடைய கணக்கு. இதே குழந்தைங்க எல்லாம் நிறைய இருந்து சாப்பிடும் போது இன்னும் அதிகமான சாப்பாடு சாப்பிட முடியும். சோ இந்த கணக்கு வச்சு நம்ம வந்து மல்டிபிளிகேஷன் பண்ணி பார்த்தோம்னா எவ்வளவு பேருக்கா இருந்தாலும் நம்ம இந்த லிஸ்டவே அப்படியே டிவைட் பண்ணி பார்த்தா அதே தான் கரெக்டா வரும்.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot ask Jhansi dot com பாருங்கள்.